ஊர்ல இல்லாத மருமவன் சொல்லி என் மவன் இங்கிருந்தோ போய் கட்டிக்கிட்டு வந்து இவன் என்னடானா எப்போ பார்த்தாலும் போய் டியூஷனுக்கு போகிறேன் டியூஷனுக்கு போகிறேன்னு வீட்டை விட்டு கிளம்பிடுறான். ஒரு நைட் நேரத்தில் ஒரு மாத்திரை சீக்கிரம் போட்டு படுப்போம் அப்படின்லாம் எனக்கு எதுவும் கிடையாது. இந்த மகாராணி வந்ததுக்கப்புறம் தான் நான் மாத்திரையை போட்டு லேட்டாக படுக்கணும். நமக்கு சீக்கிரம் வந்து செத்து போனாலே இவளுக்கு சந்தோஷமாச்சே. எப்படியாவது இப்படியே போட்டு பட்டி போட்டு சாவடிக்கலாம்னு நினைக்கிறா போல தெரியுது. மவன் காரணம் என் பேச்சை கேட்கறது இல்லை. எல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு தான் ஆடுதுங்க. வாங்க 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 வாங்க, வீட்டுக்கு வழி தெரிஞ்சிச்சு வழியா? டியூஷனுக்கு போகிறேன் டியூஷனுக்கு போகிறேன்னு 4 மணி நேரம் வெளியில் சுற்றிட்டு வரீல்ல நீ?
இல்லை அத்தை, டியூஷன் வந்து ரொம்ப தூரமாக இருக்குது. நம்ம போய் நின்று கூட்டிகிட்டு வந்தால் தானே சரியாக இருக்கும். ஒவ்வொரு வாட்டியும் நடந்து நடந்து போக ரொம்ப லேட் ஆயிரும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வேறு சீக்கிரம் சாப்பாடு செஞ்சு கொடுக்கணும்ல. அங்கேயே கொஞ்சம் இருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன்னா வந்தோடனே டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம்ல. அதான்.
இப்போ மணி என்ன தெரியுமா? 8:45. நான் மாத்திரை போட்டுட்டேன். மாத்திரை போட்டு 8 மணி ஆயிடுச்சு. 3/4 மணி நேரம் சாப்பிடாம இருக்கேன். ஆ, இப்படிலாம் இருந்தால் என் சுகர் இன்னும் ஏறும், உனக்கு தெரியாதா? ஆ, ஒன்று ஏறும் இல்லைன்னா இறங்கும். ஏன்னா அப்படியே கொண்டு போகணுங்கிறது தான் உன் ஐடியா. அதுக்கு தான் இப்படி லேட்டாக வர?
என்னத்தை இப்படிலாம் பேசுகிறீங்க? அந்த மாதிரி டியூஷன் இடம் தூரமாக இருக்கிறதுனால தானே இப்படி ஆகுது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாமே நான் ஏற்கனவே சமைச்சு வச்சுட்டேன். நான் உங்களுக்கு எடுத்து போட்டு தரேன் அத்தை. நான் சமைச்சு வச்சுட்டேன், நீங்கள் தான் போட்டு சாப்பிட மாட்டேங்கிறீங்க. புதுசாக நான் ஒன்றும் சமைக்கிறதுக்கு இல்லை, எல்லாமே சமைச்சது தான். அப்படியே தானே நம்ம ரெண்டு வேளைக்கும் வச்சுக்கிறோம்.
ஆமாண்டி அம்மா, நீ 2 வேளைக்கும் அதே வை. டாக்டர் நான் அவ்வளவோ அரிசி சாப்பிடக்கூடாது, ரொட்டி தான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காருன்னு உனக்கு நல்லா தெரியும். அப்புறம் என்னது எனக்கு சமைச்சு வச்சிருக்கிற? நானே உட்காந்து சப்பாத்தி தேய்ச்சி போட்டு சாப்பிடணுங்கிறியா? அப்புறம் எதுக்கு மருமகன் நீ இருக்கிற வீட்டில்?
அத்தை, மாவெல்லாம் எப்பயோ ரெடி பண்ணி வச்சுட்டு தான் அத்தை போனேன். இந்த 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, நான் போட்டு எடுத்துட்டு வரேன் இருங்க.
ஆ, ஒன்று சொல்லிடக்கூடாது, உடனே இங்கேருந்து ஓடி போயிடுவா. ஆ, அவ்வளோ ரோஷக்காரியா. டேய் சின்ன வண்டு, இங்கே வாடா.
என்ன பாட்டி சொல்லுங்க.
நிஜமாவே டியூஷன் உனக்கு அவ்வளோ நேரம் ஆகுதா? இல்லை உன் அத்தைக்காரி எங்கேயாவது உன்னை கூட்டிட்டு ஊர் சுற்றிட்டு வராளாடா? இல்லை பக்கத்து ஊரில் அவன் ஒக்கா கறி ஒருத்தி இருக்காளே, அவளை கூட்டிட்டு போய் காட்டிட்டு வரலாடா உன்னை?
இல்லை பாட்டி, உண்மையிலேயே என் டியூஷனில் மட்டும் நேரம் தான் ஆகுது. அந்த டியூஷன் அக்காவும் எனக்கு சொல்லிக் கொடுக்கணும்ல, அதனால தான் லேட் ஆகுது பாட்டி. அம்மா வந்து எனக்கோசம் வாசல்லையே வெயிட் பண்ணி என்னை கூட்டிகிட்டு வருது. என்ன பண்ணுறது, அங்கே அவ்வளோ தூரமாக தான் இருக்குது. நீயே என்னை கூட்டிகிட்டு போய் விட மாட்டேங்கிற.
ஆமாண்டா, இந்த வயசான காலத்தில் உன்னை வேற தூக்கிட்டு அவ்வளோ தூரம் போய்கிட்டு வரணுமாக்கும். ஏதோ என்ன முடியாத பொம்பளையா இருக்கனால தான் வீட்டோட கிடக்குறேன். எனக்கு வந்த வாட்சி எதுவுமே சரி கிடையாது. என் மவன்காரன் என் பேச்சை கேட்டிருந்தாலும் பரவாயில்ல, அவன் ஆசைப்பட்டு கூட்டிட்டு வந்த புள்ள தானே. நம்ம என்னத்த சொல்றது, அவன் நம்ம பேச்சை ஒன்று கேட்கறது இல்லை.
சாந்தி அக்கா, சாந்தி அக்கா.
டேய் என்னடா அது கையில் எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சாந்தியை கூப்பிட்டுட்டு இருக்க, என்ன விஷயம்?
இல்ல, சாந்தி அக்கா அந்த மருந்தெல்லாம் வாங்கிட்டு வர சொல்லுச்சு, அதான் சாந்தி அக்கா கூப்பிட்டேன். என்ன தம்பி, கிடைச்சதா? வாங்கிட்டு வந்துட்டியா? இல்லக்கா, அது எங்கேயுமே கிடைக்கல. நாளைக்கு தான் ஸ்டாக் வருமா, அதனால வந்து நான் திரும்பி வந்துட்டேன்க்கா. நாளைக்கு நான் திருப்பி போய் வாங்கிட்டு வரேன்.
சரிப்பா சரிப்பா, சீட்டை நீயே வச்சுக்கோ என்ன, வாங்கிட்டு வந்துட்டு அப்புறமா நான் வாங்கிக்கிறேன். சரிக்கா.
டா, என்னது அது? என்ன சீட்டு, என்ன மருந்து?
இல்லத்தா, எனக்கு போன வாட்டி காது வலிக்குதுன்னு சொல்லி டாக்டர்கிட்ட போயிருந்தேன் இல்லையா, அவர் தான் வந்து மருந்து போட்டு காதுக்கு போட சொன்னார். அதை போட்டுக்கிட்டே வந்தேன், அது காலியாக போயிடுச்சு. அதான் போய் டவுன் பக்கம் தானே அந்த மருந்து கிடைக்கும், அதான் இந்த பையன்கிட்ட போய் வாங்கிட்டு வாப்பான்னு சொன்னேன். வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனா கிடைக்கல போல அத்தை, அதான் நாளைக்கு வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்கான்.
போன வாட்டி ஏதோ கண்ணில் பிரச்சனைன்னு சொல்லிட்டு போனேன், இந்த வாட்டி ஏதோ காதுலன்னு சொல்ல, கண்ணில் கோலாறு காதுல கோலாறு, எல்லாத்தையும் மறைச்சு உன்னை என் பையன் தலையில கட்டிட்டாளுங்க. இவனும் இழுச்சவா பையன் மாதிரி உன்னை கட்டிட்டு வந்து நின்றான் பாரு. அவன் உன்னை இங்கே என் கூட விட்டுட்டு அவன் பாட்டுக்கு போய் துபாயில் உட்காந்து சம்பாதிக்க போயிட்டான். உன் கூட நான் டெய்லி ரோதனையா இருக்குது எனக்கு. டா, சும்மா ஏதாவது கண்ணீர் வடிச்சிட்டு வீட்டை விளங்காமாக்காம உள்ள போய் சீக்கிரம் சப்பாத்தியை சுடுடி, பசி உயிர் போதே. நமக்குன்னு வந்து வாட்ச் இருக்கு பாரு, ஒன்னத்துக்கு லாய்க்கு இல்லை. இவன் என்னடானா பணம் கொடுத்துட்றேன் பணம் கொடுத்துட்றேன்னு சொல்கிறான். இவன் நம்மள்ட்ட கொடுத்து விட்றதான் பணமா, இல்லை இவளுக்கு வேற தனியாக ஏதாவது கொடுத்து விட்றானான்னு தெரியலையே. எல்லாம் என் நேரம்.
ரசதி ரசதி, அடடே வா வா வா, என்ன தனியா வந்திருக்கிற? அண்ணன் வரலையா? அவர் எங்க வர்றது, அவர் தான் வேலை வெட்டின்னு ஓடிடுறாரு. நான் உன்கிட்ட சும்மா பேசிட்டு போலான்னு வந்தேன். என் மருமக என்ன செய்றா? இல்லடியா, உள்ளத்தான் இருக்கிறா. இவ்வளோ நேரம் வந்து ரொம்ப போர் அடிக்குதுன்னு சொல்லி இவ்வளோ நேரம் இங்கே தான் உட்காந்து டிவியை பார்த்துட்டு இருந்தா. அப்புறமா எந்திரிச்சு உள்ள போயிட்டா. கூப்பிடவா? ஏய் இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், நான் சும்மா உன்கிட்ட பேசிட்டு போலான் தான் வந்தேன். சரி சரி, ஏன் நின்னுக்கிட்டே பேசுற, வா உட்காருவோம் வா. இந்த காஃபி குடி. அட நம்ம வீட்டுல என்னடி, கொஞ்ச நேரம் கழிச்சு குடிக்கிறேன், அப்படி வை. சரிடி. ராசாத்தி, நான் இப்படி கேட்குறேன் தப்பா எடுத்துக்காத. மைனாக்கு எத்தனை பவுன் நகை போடுறதா இருக்கிற? இது என்னடி கேள்வி, ஒரே மவ நல்லா நறுக்க சரக்க போட்டு அனுப்பணும்ல. ஒரு 150 பவுன் போடலான்னு இருக்கேன். என்னடி இப்படி சொல்றவ? உங்க வீட்டில் எம்பிட்டு சொத்து பத்து இருக்குது, எவ்வளோ இடம் இடம் இதெல்லாம் இருக்குது, 150 பவுன் தான் போடுறியா? ஏண்டி உன்னோட கௌரவத்துக்கே இது குறைச்சலா தெரியலையாடி? என்னடி பண்றது, நகை விலை அப்படி ஏறி போய் நிக்குது. இப்ப பாரு, நம்ம ஒரு பவுனே 68,000 கிட்ட வரப்போகுதுன்னு சொல்றாங்க. இன்னும் போக போக 1 லட்சம் வரைக்கும் கூட வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்றீங்க. பவுன் விலை அப்படி கிடு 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 கிடுன்னு ஏறிக்கிட்டே போகுது. இந்த நகையை தான் நான் அரும்பாடுபட்டே சேர்த்து வச்சேன்.
அடியே என்னடி இது இல்லாத வீட்டு புள்ள மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறவ? இம்பிட்டு சொத்து சுகம் நிலம் புலம் எல்லாம் உங்களுக்கு தானடி. அவங்க காலத்துக்கு அப்புறம் நீங்க தானடி ஆண்டு அனுபவிக்க போறீங்க. நான் ஊர்ல ஒன்று உன்கிட்ட நான் பொண்ணு எடுக்கிறேன்னு சொல்லிட்டு ஊருக்குள்ள அம்பிட்டு பெருமை எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. நீ 150 பவுன் தான் போட்டீன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்க சொல்லு? ஒத்தமா வச்சிருக்கிற ஒரு 300 பவுனாவது போடுவேன்னு பார்த்தேன். என்னடி இப்படி தெரிஞ்சு தெரியாத மாதிரி பேசுற? எப்படி பார்த்தாலும் அவருக்கு ஒரு தம்பி இருக்கிறாரு உனக்கு தெரியும்ல. அவர் என்னதான் காதல் கல்யாணம் பண்ணி போயிட்டுனாலும் என்னைக்கா இருந்தாலும் அவர் திரும்பி வந்தா அவருக்கு ஒப்படைக்க வேண்டியதும் இருக்குதுல்ல. எப்படியும் இந்த சொத்துல சரிபாதியாவது அவருக்கு கொடுக்கணும்லடி. என்னது சரிபாதியை கொடுப்பியா? ஏண்டி உனக்கு ஏதாவது மூளைகீழ குழம்பி போச்சாடி? இந்த சொத்தை வளர்த்து விட்டது உன்னுடைய வீட்டுக்காரரடி. அவர் அப்பாவும் அம்மாவும் கொஞ்சம் கூட மதிக்காம ஓடி போயிட்டாரு. அவங்க அப்பா சாவுக்கு கூட அவர் வரலையேடி. அவங்க அண்ணன் செத்து போனதுக்கும் வரல. ஏதாவது காரியத்துக்கு வந்தாரா உண்டா? நீ இப்படி தன்னந்தனியா கடந்து அம்பிட்டு வேலையும் பார்த்து கஷ்டப்படுறியே வேலையாட்களை வச்சுக்கிட்டு. ஒரு வாட்டி உனக்கு உதவி ஒத்தாசைக்கு கூட அந்த குடும்பம் வரலையேடி. அந்த குடும்பம் எங்க இருக்கு, எப்படி இருக்குது, ஏதாவது உனக்கு தெரியுமா? பக்கத்தூர்ல இருக்கிறதா அம்பிட்டு பேரு பேசிக்கிறாங்களே ஒழிய யாராவது பார்த்ததா சொன்னாங்களா? அதுங்க எதுக்குள்ள போய் இங்கிட்டு கிடக்குதுங்களோ யாருக்கு தெரியும்? இந்த பாருடி, சொத்துல சரிபாதியெல்லாம் கொடுக்கறதெல்லாம் சரிப்பட்டு வராது. அதுங்க வந்து அடிச்சு துரத்து. இந்த சொத்துலாம் உங்களுக்கு தான் வரணும், குறிப்பா மைனாவுக்கு வரணும்டி. என்ன இவ சொத்தை பத்தி இப்படி கேக்குறா? அதுவும் மைனாவுக்கு வரணும்னு ரொம்ப குறிப்பா சொல்றாளே. இவ பேச்சு கொஞ்சம் மாறின மாதிரி இருக்கே. இங்க பாரு ராசாத்தி, 300 பவுன் நகை போட்டுரு. சீர் சனத்தை எல்லாம் என்ன செய்ய போற அதையும் என்கிட்ட சொல்லிடு. அப்புறம் அதையும் ஒன்னு எதையாவது குண்டக்க மண்டக்க பண்ணிட போற. சீர் சனத்தை என்னடி? பாத்திர பண்டம், ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷினு, அப்புறம் என்னடி இதுதான் கொடுக்கலான்னு நினச்சேன். அப்புறம் கட்டிலு, பீரோ, இதுதான். வேற என்ன நீ எதிர்பார்க்குற? ஐயா என்னடி இது? இல்லாத பட்டங்க செய்யறத நீ செய்யறேங்கிற. அதுங்கள்ட்ட கூட இப்படிதான் கறந்து வாங்குவாங்க. நீ எவ்வளோ பெரிய ஆளு. மாப்பிள்ளைக்கு ஒரு கார் கொடுப்பேன்னு நினைச்சேன். சீருக்கு வந்து நான் மாப்பிள்ளைக்கு தங்கம் போடணும்ல, அதுல வைரக்கல் பதிச்ச மோதிரம் போடுவேன்னு எதிர்பார்த்தேன். மாப்பிள்ளைக்கு மச்சான் முறைக்கு யாருமே இல்லை. நீ அதுக்கு வந்து அந்த சொந்தக்கார பையன் ஒருத்தன் இருக்கானே வாசு, அவனை விட்டு தான் மோதிரம் போட வைப்பேன்னு நினைச்சேன். அது மட்டுமா, எங்க குடும்பத்துல வந்து வெண்கல பானை வந்து நாங்க அதுல தான் முதல்ல பொண்ணு மாப்பிள்ளைக்கு சோறு பொங்குவோம். அதுக்கு வந்து நீ வெண்கல பானை கொடுப்பேன்னு நினைச்சேன். பாவி பாவி, நினைச்சேன் நினைச்சேன் நினைச்சேன்னு அதெல்லாம் வேணுங்கிறது எப்படி கட்டாயமா கேட்குறா பாரு. அது மட்டுமாடி, மறு வீட்டை வளைக்கிறதுக்கும் நம்ம சம்மந்தி முறைக்கு ஒரு பட்டு எடுத்து கொடுப்பாங்க. அதை நீ எனக்கு ஒரு 50,000 ரூபாய்க்கு பட்டு எடுத்து கொடுப்பேன்னு நினைச்சேன். அப்படியா? இன்னும் நீ வேற என்னடி நினைச்ச?
அப்புறம் என்னடி நாத்து பட்டு? ஏன்னா என் நாத்தனார் இருக்கிற ஒரே ஒரு மாவ எனக்கு இருக்குது. அந்த நாத்தனாருக்கு ஒரு பட்டு எடுக்கணும். அப்புறம் வந்து நாத்தனாருக்கு ஒரு 2 பவுண்டு சங்கிலி எடுப்பாங்க. இதெல்லாம் நம்ம ஊர் வழக்கம் தானடி.
அடடே, அத்தை வந்திருக்காங்களா?
என்னடி லிஸ்ட் அடுக்கிக்கிட்டே போற? இன்னும் ஏதாவது பாக்கி வச்சிருக்கியா என்ன? இன்னும் என்னடி, நம்ம வந்து நிச்சயதார்த்தத்தை சிம்பிளா முடிச்சிட்டோம். கல்யாணம் பண்ணணும், கல்யாணத்துக்கு ஒரு நல்ல மண்டபம் பார்க்கணும். அப்புறம் வந்து சாப்பாடெல்லாம் நல்ல பிரமாதமா இருக்கணும். எப்படியும் கல்யாண முகூர்த்தத்துக்கு நம்ம கறி சோறு போட மாட்டோம் தான், ஆனா ரிசப்ஷனுக்கு நல்லா ஏதாவது போடலாம்ல. அப்புறம் என்ன, கல்யாணம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் நிறைய சீர்வரிசை வேணும். நீ சீர்தட்டுலாம் நீ நிறைய கொடுத்தாதானே பக்கம் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கெல்லாம் கொடுக்க முடியும்.
ஆத்தி, என்ன என் மாமியார் இப்படி கேட்குது?
ஏண்டி கல்யாண செலவுல நீ உன்னுடைய பங்கு என்னடி? ஏய் நான் என்னடி பண்றது? பொண்ணு வீட்டுக்காரங்க தாண்டி எல்லாமே பண்ணுவாங்க. வரதட்சணையில இருந்து எல்லாமே பொண்ணு வீட்டுக்காரங்க தான் பண்ணுவாங்க. கல்யாண செலவு கூட சரி, உனக்கு வந்து மண்டப செலவுல வேணா நான் பாதி தரேன்டி. அதுக்கு மேல நான் என்ன கொடுக்க முடியும்? நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரியாச்சே.
என்னது மாப்பிள்ளை வீட்டுக்காரியா? ஏன் இவங்க இப்படி வித்தியாசமாக பேசுகிறாங்க? அம்மாவும் இதை கேட்டுட்டு அமைதியாக உட்காந்துருக்கு.
என்னடி இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறவ? நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா மண்ணா தானடி படிச்சு வளர்ந்தோம். நீ இப்ப என்னமோ மாப்பிள்ளை வீட்டுக்காரின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிற. நீ என் ஃப்ரெண்ட் இல்லையாடி? நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்து அனுசரிச்சு இருந்துக்கலாம் தானடி. ஒருத்தருக்கு ஒருத்தர் சம்மந்தம் பண்ணிக்கிறோம். நீ என்னன்னா பெரிய இது மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிற ரொம்ப நேரமா. இப்ப நான் என்னத்த தப்பா பேசிட்டேன்னு நீ நினைக்கிற? ஊர் உலகத்துல நடக்காததையே நான் பேசிட்டேன்? இந்த கல்யாணத்தை அவசர அவசரமா நீ தானடி முடிவு பண்ண. உன் அவசரத்துக்கு என் மகனே கொடுக்க நான் வந்துட்டேன். ஏன் நான் கேட்கறத நீ பண்ண மாட்டியா? நீ இல்லாதப்பட்டவளாவா இருக்கிற? இந்த சொத்து சுகம் ஆஸ்தி அந்தஸ்து எல்லாம் இருக்குதுல்ல, ஏன் ஒரு மவளுக்கு இவ்வளவு செஞ்சா நீ என்ன குறைஞ்சடி போயிடுவ? நீ என்ன ஏதுன்னு சொல்லும் போது நான் வேகமா என் மகனை கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டேன். உன் மாமன் வந்து அந்த விமலா அம்மாவளை பார்த்துட்டு வந்ததுனால தானே இம்பிட்டு பிரச்சனையும். நான் அதை எங்கேயாவது சொல்லி காட்டினேனா என்ன? ஊர் தலைவருக்கு தெரிஞ்சிடக்கூடாது. நம்ம எப்படி பொத்தி பொத்தி மறைச்சு வச்சிருக்கிறோம். கொஞ்சமாவது ஏதாவது யோசிச்சு பேசுறியாடி நீ? நான் மாப்பிள்ளை வீட்டுக்காரி தானே இப்போ. நம்ம என்னதான் பழக்க வழக்கமா இருந்தாலும் சொந்தம்னாக போறோம். அதுக்கு உண்டான விஷயத்தை தானே நான் பேச முடியும்.
கடைசியில் என்னால் தானா இதெல்லாம்? ச்சே.
என்ன மன்னிச்சிடுடி, நான் இப்படிலாம் பேசுனது தப்பு தான். இன்னும் உனக்கு வேற ஏதாவது வேணும்னா சொல்லு, அதே நான் செய்கிறேன். இப்போ நீ கேட்குற இடத்துல இருக்க, நான் கொடுக்குற இடத்துல இருக்கேன். அவ்வளோதாம்மா, வேற எதுவுமே நான் கேட்கல.
இதை பத்தி தான் பேசணும்னு வந்தேன். ஊருக்காரங்க என்ன சொத்து பத்து போடுறாங்க, என்ன ஏதுன்னு கேக்குறாங்க. எல்லாத்தையும் நான் சொல்லணும்ல, அதுக்கு தாம்மா கேட்க வந்தேன். நான் வாரேன். ச்சே, இப்படி இல்லாம இவ இருப்பா. இவளோட சுயரூபம் தெரியாம அவசரப்பட்டுட்டோமோ.
அம்மா.
சொல்லு மைனா.
என்ன மன்னிச்சிருமா, நான் என் ஃப்ரெண்டை தாம்மா பார்க்க போனேன். அவளை பார்த்ததுனால இப்படி உங்களுக்கு ஒரு தர்ம சங்கடமான நிலைமை வரும்னு நான் எதிர்பார்க்கலம்மா. என்ன மன்னிச்சிருமா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எந்த தப்பும் பண்ணல. நீ யாரு, சின்ன புள்ள தானே, உன் கூட வச்ச சிநேகிதி தானே பார்க்க போனேன். ஆனா என்ன பண்றது, இப்படி ஒரு கட்டுப்பாட்டை விதிச்சதுனால தானே இவ்வளோ பிரச்சனையும். நிலைமை இப்போ நிலைமையை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அவ மிரட்டுற மாதிரியே சீர்வரிசை கேட்டுட்டு போறா. நம்மளால கொடுக்க முடியாதுன்னு இல்லைம்மா. உனக்கு ஒரு சித்தப்பா இருக்காருல்ல, நாளைக்கு அவர் வந்து என்னுடைய பங்கையும் சேர்த்து முடிச்சிட்டீங்களான்னு கேட்டா நம்ம என்ன பண்றது சொல்லு? அவருக்கு உண்டான பங்கை நம்ம சரியா கொடுக்கணும்ல. நம்ம நியாயமா இருந்தா தானே நம்மளுடைய பேரு நிலைச்சு நிற்கும். நம்ம அநியாயமா ஏதாவது பண்ணிட்டோம்னா நாளைக்கு நமக்கு ஒரு அவச்சொல் வந்து அது எப்படி தாங்கிக்கிறது சொல்லு? ஏன்னா அதுதான் ரொம்ப யோசனையா இருக்கு.
ஏம்மா, உலகம் இவ்வளோ வேகமாக இருக்குதே, பெண்களெல்லாம் படிக்க வைக்கிற அளவுக்கு எல்லாருக்கும் சிந்தனை போயிடுச்சே, இன்னும் ஏம்மா இந்த வரதட்சணை விஷயம் மட்டும் ஒழிய மாட்டேங்குது?
ஒவ்வொரு பொண்ணுக்கும் இது ஒரு தலை இழுத்துமா. இப்பெல்லாம் நிறைய பேர் வரதட்சணை வேணாம், உங்க பொண்ணை மட்டும் கொடுங்கன்னு கல்யாணம் பண்ணிட்டு போறவங்களாம் இருக்காங்க. இன்னும் சில பேர் வரதட்சணை கேட்டாலும் கொடுக்க முடியாதுன்னு சொல்ற மாதிரியும் இருக்காங்க. இப்போ நம்மள மாதிரி ஆளுங்க, நீ பணக்காரியா தானே இருக்கிற, உனக்கு என்ன வந்துச்சு, வரதட்சணை கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிருவேன்னு நம்மளை ஏளனமா பேசி பேசியே நம்மள்ட்ட வந்து காரியத்தை சாதிச்சுக்கிறாங்கம்மா. அது மட்டும் இல்லை, உன்னை நிச்சயம் பண்ணாம இருந்தாவது நான் யோசிச்சிருப்பேன். அன்னைக்கு நிச்சயம் பண்ணி ஊரறிய தெரிஞ்சு போச்சு. ஒரு வாட்டி நிச்சயமான பொண்ணுக்கு கல்யாணம் நின்று போனா அதையும் ஒரு பெருசா பேசி உனக்கு தாம கெட்ட பேர் உண்டாக்குவாங்க. அந்த பையன் ரொம்ப நல்ல பையன், அவனுக்காகவே உன்னை கொடுக்கலாம் தான். இருந்தாலும் இவ இப்படி இருக்காளேங்கிறது எனக்கும் கொஞ்சம் யோசனையாதாம்மா இருக்கு. நீ பார்த்து சூதானமா இருந்துக்கம்மா. உனக்கு எப்பவுமே அம்மா துணைக்கு இருக்கிறேன், அதை நீ மனசுல வச்சுக்க, சரியா?
நான் வேணா அவர்கிட்ட ஃபோன் ஏதாவது பண்ணி பேசி பார்க்கவாமா இதை பற்றி?
நீ அப்படி எதுவும் பண்ணிடாதம்மா. அவருக்கு என்னதான் இருந்தாலும் அம்மா மேல பாசம் அதிகம். நம்ம அவங்க அம்மாவை குறை சொல்ற மாதிரி இருக்கக்கூடாது. அப்புறம் அது வேற அவருக்கு மனசுல பட்டுக்குச்சுன்னா பிரச்சனையாக வாய்ப்பு இருக்கு. இவகிட்ட கொடுக்குறேன்னு தானே வாக்கு கொடுத்துருக்கேன், இவ என்ன நம்ம கிட்ட சரின்னு சொல்லிட்டு பின்னாடி போயிட்டு என் மகன் கிட்ட இப்படி வத்தி வைக்கிறாளேன்னு அவளும் நம்மளை தப்பா தான் பேசுவாம்மா. ஒத்துக்கிட்டேன், எல்லாத்தையும் செய்றேம்மா. நான் யாருக்கு செய்றேன்? உனக்கு தானே செய்றேன். உன் சித்தப்பா வர்றதுக்குள்ள எடுத்ததெல்லாம் திருப்பி வைக்கிற மாதிரியான நிலைமை இருக்கணும். அதை தான் இப்போ நான் யோசிக்கிறேன்.
அம்மா, எனக்கு இந்த கல்யாணம் தேவைதானாம்மா? எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குமா.
இல்லை மைனா, அப்படியெல்லாம் நீ சொல்லக்கூடாது. நீ கல்யாணம் பண்ணிட்டு போகணும். உனக்கு ஒரு துணை தேவை. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உன் கையில தான் எல்லாமே இருக்கு. அந்த குடும்பத்தை வழி நடத்துறதுக்கும், இவ இந்த மாதிரி பேசுறாளே, இதுக்கு வந்து அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிறதுக்கும் அது உன் கையில தான் இருக்கு. இந்த பெற்றவங்களால கல்யாணம் தான் பண்ணி வைக்க முடியும். வாழ்றது எப்படின்னு சொல்லிக் கொடுக்க முடியும், அவ்வளோதான். ஆனால் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி யோசிச்சு புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறது உங்கள் கையில தான் இருக்கு. ஆனால் எதுவாக இருந்தாலும் தைரியமாக இருமா, எல்லாம் நல்லதுக்கு தான். கடவுள்கிட்ட பாரத்தை போட்டு நீ இந்த கல்யாணத்தை பண்ணிக்கோமா, சரியா? மனசுல எதையும் போட்டு குழப்பிக்காம போய் ரெஸ்ட் எடுப்போம்.